Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களது ஜெபம் கர்த்தருக்கு பிரியம். ஆதார வசனம் சங்கீதம் 69வது சங்கீதம் 30, 31, 32 வசனங்கள். தேவனுடைய நாமத்தை பாட்டினால் துதித்து அவரை ஸ்தோத்திர பலியினால் ஸ்தோத்திரத்தினால் மகிமைப்படுத்துவேன். கொம்பும் விரிகுளம்பும் உள்ள காளையருதை பார்க்கிலும் இதுவே கர்த்தருக்கு பிரியமாயிருக்கும். தேவனை தேடுகிறவர்களே உங்கள் இருதயம் வாழும். தேவ ஜனங்களை ஒரு சிறு ஜெபம் செய்வோம். தகப்பனே, பாட்டினால் ஜெபத்தினால் ஸ்தோத்திரத்தினால் உம்மை மகிமைப்படுத்த விரும்புகிறோம். நீர் எங்களை நிறைவாக ஆசீர்வதித்து நீர் மகிமைப்படுவீராக, எங்களை கனப்படுத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். எல்லையற்ற ஆண்டவர் தமது எல்லையற்ற அன்பை, காருண்யத்தை, கிருபையை தாராளமாக நமக்கு கொடுக்கிறார். உனக்கு இது போதும் என்று ஆண்டவர் ஒருவரிடம் சொல்வதே இல்லை. ஒரு மனிதன் அடுத்த மனிதனை பார்த்து சொல்கிறான், ரொம்ப ஆசைப்படக்கூடாது என்று. ஏன்? மனிதன் லிமிட்டேஷன் உள்ளவன், மற்றவர்கள் உயர்வதை பார்த்து சந்தோஷப்பட தெரியாதவன். கர்த்தரோ நம்மை பார்த்து சந்தோஷப்படுவார். நம்ம கேட்பதை பார்த்து, நம்ம ஜெபத்தை பார்த்து சந்தோஷப்படுகிறார். கேள், உன் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வாய். கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்கிறார். அப்படித்தானே சொல்கிறார். அதிலே அவருடைய பிரியத்தை பாருங்கள். சங்கீதம் 23, சங்கீதம் 128 வாசியுங்கள். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை வேதத்தோடு, அதாவது ஆவிக்குரிய மண்டலத்தோடு நிறுத்திவிடக்கூடாது. போதுமுங்க, பிள்ளைய நன்றாக படிக்கிறாங்க, கடனே இல்லை, சொந்த வீடு, கை நிறைய சம்பளம், வீட்டில் சமாதானம், வேற என்ன வேண்டும், போதுமுங்க. இப்படியே வாழ்வு போனால் போதும் என்ற நிலைக்கு பல பேர் வந்துவிட்டனர். இந்த நிலை வந்தால் போதும் என்ற ஆசீர்வாதத்தை குறுக்கிக் கொள்கிறவர்களும் உண்டு. நீங்கள் போதும் என்றால் அதற்கு மேல் கொண்டு வந்து கொட்ட மாட்டார் தேவன். தாகம் உள்ளவன் மேல் தான் தண்ணீர். உலக வாழ்வின் அனைத்து கூறுகளாகட்டும், ஆவிக்குரிய நன்மைகளாகட்டும், அது ஜீவ ஊற்று. எந்த அளவிற்கு உங்கள் ஆத்மாவை திறந்து கொடுக்கிறீர்களோ அந்த அளவுக்கு நிரம்பும், நிரப்பப்படும். தாவீது நிரப்பி நிரப்பி தன் மகன் சாலமோனை கொடுத்து விட்டு போனால் தேவாலயம் கட்டுவதற்கு. 1 நாளாக 29ஆம் அதிகாரத்தை வாசித்து பாருங்கள். உங்களுக்கு வேண்டாமுங்க, சபைகள் கட்ட வேண்டும், மிஷினரி ஊழியத்திற்கு வேண்டும். எத்தனை ஊழியங்களுக்கு பணம் தேவைப்படுகிறது. ஏழைகளை கைதூக்கி விட வேண்டும், மற்றவர்களின் வாழ்வாதாரத்துக்கு உதவலாமே. ஆம், நமது பொருளாலும் ஜெபத்தாலும் கரிசனையுள்ள மன்றாட்டாலும் தேவ ராஜ்யத்திற்கு நாம் பிரயோஜனம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இதற்கு பொருளாதார தேவை நமக்கு அவசியம். அவருடைய கை குறுகி போகவில்லை, கர்த்தருடைய கை குறுகி போகவில்லை. ஏசாயா 59:1. நாம் தான் நம் மனதை குறுக்கி கொண்டுகிறோம், எல்லையை வகுத்து நிறுத்திக் கொள்கிறோம். வறுமை, பற்றாக்குறை, அழுத்தம், சவால்கள் நிறைந்த வாழ்வு என்பவர்களுக்கும் சரி, என்னமோ வண்டி போகுதுங்க என்று பாதையை குறுக்கி கொண்டவர்களானாலும் சரி, ஆவியானவர் என்று உற்சாகப்படுத்துவது ஆவிக்குரிய மண்டலத்தோடு உங்களை இணைத்து கொள்ளுங்கள். நமக்கு இது தெரியவில்லை, புரியவில்லை எப்படி என்பது. நாம் ஆசீர்வாதமாக வாழ்வதிலிருந்து மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமான நிலைக்கு உயர வேண்டும் என்பதை வேதத்திலிருந்து சாட்சியிலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும்.
உங்களது சாட்சியே உங்களை உற்சாகப்படுத்தும். ஒரு சமநிலை வந்தவுடன் உபவாசத்தை நிறுத்திவிட்டீர்கள். அதிகாலமே எழுந்து ஆண்டவரை தேடுவதை நிறுத்திவிட்டீர்கள். வெகு நேரம் தனிமையில் இருந்து ஆண்டவரோடு பேசிக் கொண்டிருந்தீர்கள், அதை நிறுத்திவிட்டீர்கள். மறுபடியும் உங்களது எல்லையில் ஒரு பிரச்சனை என்றால் மட்டுமே இதற்கு திரும்புவீர்கள் என்றால் கர்த்தர் உங்கள் மீது பிரியமாயிருப்பாரா? இம்மைக்கு மாத்திரம் நாம் அவரை தேடுவதாக இருந்தால் நாம் பரிதவிக்கப்பட்டவர் என்று பவுல் குறிப்பிடுகிறார். உங்களை உங்களது குடும்பத்தில் வெளியே உலக பிரகாரமான ஆசீர்வாதமும் ஜெபமும் கரிசனையும் வேண்டுதலும் பரிந்து பேசுதலும் புறப்பட்டு நதி போல போய்கொண்டே இருக்க வேண்டும். இது ஒரு தொடர் நிகழ்ச்சியாக இருக்க வேண்டும். இது தேவனுக்கு பிரியமுங்க. உங்கள் ஆத்துமா வாழும், உங்கள் இருதயம் வாழும். நம்மை ரட்சிப்பதன் நோக்கமே இதுதான். ஆபிரகாமின் ஆசீர்வாதம் எனக்கு வேண்டும் என்று எல்லோரும் கேட்கிற நல்லதை கேட்க வேண்டும். உங்களுக்குரியதுதான். அந்த 7 ஆசீர்வாதங்களில் ஒன்று பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பது. இது இல்லாவிட்டால் நமது வாழ்வு பரிதாபம்ங்க. இதை அடைய வேதத்தில் உள்ள பரிசுத்த வாழ்க்கை என்ன செய்தார்கள் அதைத்தான் நாம் செய்ய வேண்டும். நாம் மட்டும் வாழ்ந்தால், நம் பிள்ளைகள் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்ற நிலை இருக்கவே கூடாது. இது பரிதபிக்கக்கூடிய வாழ்வு. கர்த்தர் இப்படித்தான் உங்களுக்கு யுத்தம் பண்ணுவார், இப்படித்தான் எதிர்காலத்தை செய்வார், இப்படித்தான் ஆசீர்வதிப்பார், இப்படித்தான் எதிரிகளை துரத்துவார் என்ற ஒரு வட்டத்திற்குள் அவரை நீங்கள் வைக்க முடியாது. ஆனால் நமக்கு பல சாட்சிகள் மூலமாக இப்படித்தான் ஆவிக்குரிய ஆசீர்வாத மண்டலத்தோடு தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற கற்றுக் கொடுத்திருக்கிறார். இதற்குத்தான் அந்த காலத்தில் பலி செலுத்தும் முறைமையை கர்த்தர் வைத்தார். இக்காலத்தில் நாம் உதடுகளின் கனியாகிய ஸ்தோத்திர பலி ஏறெடுக்கிறோம். முதலில் நேரம் எடுத்து துதிக்க வேண்டும். அதாவது அவர் எப்படிப்பட்டவர் என்பது வேதத்தில் எடுத்து பேச வேண்டும். இதுதாங்க அவருக்கு நாம் மகிமையை செலுத்துவது. முதலில் அவருக்கு நாம் மகிமையை செலுத்த வேண்டும். அடுத்த ஸ்தோத்திர பலி, நன்றி பலி ஏறெடுக்க வேண்டும். இது வரையில் அவர் செய்த காரியங்கள் எல்லாம் இப்பொழுது பேச வைத்திருக்கிறாரே அது வரையிலும் இது தொடர்ந்து வாழ்வுடைய முறையாக மாற்றிக்கொள்ள வேண்டும். இது மகிமை, அவருக்கு மகிமை. உதாரணமாக 10 நிமிடத்தில் ஆரம்பிக்கிற வைத்துக் கொள்வோம். அதிகாலை எழுந்து 10 நிமிடம்தான் கிடைக்கிறது என்றால் அந்த 10 நிமிடத்தில் துதியுங்கள், ஸ்தோத்திரியுங்கள், ஜெபியுங்கள். அடுத்து உங்கள் உள்ளம் ஏங்கும். அடுத்து 15ஆக கூட்டுங்கள், 20ஆக கூட்டுங்கள், 30ஆக கூட்டுங்கள். இப்படி கூட்டிக் கொண்டே செல்லுங்கள். ஆவியான துணை கொண்டு ஜெபியுங்கள். இத்தனை பலிகளை என் தேவன் ஏற்றுக்கொண்டார் என்ற நிச்சயம் விசுவாசம் உங்களுக்கு வேண்டும். நீங்கள் அதை நினைக்க வேண்டும். ஒரு நிமிடம் செலுத்தினால் கூட ஆண்டவர் அதை பிடித்துக் கொள்கிறார். வெளிப்படுத்த விசேஷத்தை படித்து பாருங்கள். நம்முடைய ஜெபங்களெல்லாம் தூப கலசில் வைத்துக்கொண்டு தூபமாக கொடுக்கிறார்கள், ஏற்றுக்கொள்கிறார். வாசித்து பாருங்கள். குறிப்பிட்டு தெளிவாக தேவனிடம் கேட்க வேண்டும். ரேண்டமாக எப்படி ஆசீர்வதிங்கப்பா, மரம் வச்சுவோம், தண்ணி ஊற்றுவோம், இதெல்லாம் இருக்கக்கூடாது. தெளிவு இருக்க வேண்டும். என்ன செய்ய போகிறோம், என்ன வேண்டும் என்பது தெளிவு இருக்க வேண்டும். இதற்கு பால் யாங்கி சோ அவருடைய வாழ்க்கை வரலாறு நமக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டு, உற்சாகத்தை கொடுக்கும். அந்த புத்தகம் கிடைத்தால் வாங்கி படித்து பாருங்கள். அவர் ஆரம்ப காலத்திலிருந்து தேவன் அவரோடு சொன்னது தெளிவாக கேள். சைக்கிள் வேண்டுமா, என்ன சைக்கிள், என்ன பிராண்டு, எது தெளிவாக கேள். டேபிள் வேண்டுமா, எப்படி, என்ன மரம், எவ்வளவு வேணும் கேள். இதில் பழகி கொண்டார்.
அவருடைய ஊழியத்தில் எல்லாம் அவர் பழகியதையே கேட்டு கேட்டு பெற்றுக்கொண்டார். சபை கட்டும் பொழுது இன்னைக்கு ஆசியாவிலே அது பெரிய சபையாக இருக்கிறது. 10 லட்சம் பேருக்கு மேலாக கூடி ஆராதிக்க வேண்டும் ஐயா, எனக்கு அப்படி ஒரு சபை வேண்டும் என்றார். அப்படியே கொடுத்தார். 8 லட்சம் பேருக்கு மேலாக ஒரு சர்வீஸில் இருக்கிறார்கள் என்று சொல்லுகிறார். கேளுங்கள், தெளிவாக கேளுங்கள், பயந்து கொண்டு கேட்காதீர்கள். உங்களுடைய திறமையை வைத்து உங்களுடைய தகுதியை வைத்து கேட்காதீர்கள், அது கேட்கவே முடியாது. அவர் இப்படிப்பட்டவர், கேளுங்கள். அவருடைய கஜானாவை நீங்கள் காலியாக்க முடியாது. நீங்கள் கேட்கும் பொழுது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டாகும். அதுதான் இருதயம் வாழ்வது. இது விதைத்தல். துதி செலுத்துங்கள். அவர் எப்படிப்பட்டவர் என்பதை சொல்லி, அப்பா உங்களால் அது கூடும் என்று சொல்லுங்கள். அடுத்து நன்றி செலுத்து. வருவதற்கு முன்பாக நன்றி செலுத்தி தான் தண்ணீர் பாய்ச்சுதல். நீங்களும் பெற்றுக்கொள்வீர்கள், பிறருக்கு ஆசீர்வாதமாக இருப்பீர்கள். அப்பொழுது உங்கள் இருதயம் வாழும். உங்களுக்கே நிறுத்தி கொண்டிருந்தால் இருதயம் வாழாதுங்க. ஒரு பயமும் திகிலும் தான் பிடிக்கும். 2 ராஜாக்கள் 7ஆம் அதிகாரம் 9வது வசனத்தை வாசித்து 4 குஷ்டரோகிகள் அசிரிய ராஜா படையெடுத்து வந்து முற்றுகை போட்டு விட்டான். உள்ளே இருக்க வெளியே போக முடியல, வெளியே இருக்க உள்ளே வர முடியல, ஒன்றும் கிடைக்கல. குஷ்டரோகிகள் ஏற்கனவே வெளியில் தான் இருப்பார்கள். அவர்கள் பார்த்தார்கள், இங்கே இருந்தாலும் ஒன்றும் கிடைக்கல, செத்து தான் போக போகிறோம். ஏன் நம்ம வந்து எதிரியின் படைக்கு போகக்கூடாது, கொடுத்தா இறக்கம் வச்சு கொடுத்தா சாப்பிட்லாம், இல்லைன்னா அவன் கொண்டு போட்டு போகட்டும் என்று 4 பேரும் போனார்கள். இவர்கள் போவதற்கு முன்பாக என் தேவன் செய்த காரியம், குதிரையுடைய இரைச்சல், ரதங்களுடைய இரைச்சல் ஒரு சத்தத்தை, மகாபெரிய சத்தத்தை உண்டாக்கினார். எதிரி அத்தனையும் போட்டுவிட்டு ஐயோ பெரிய படை வருவது ஓடி போய்விட்டான் சகலத்தையும். அந்த காலத்திலெல்லாம் வருடக்கணக்காக யுத்தம் நடைபெறும் என்பதற்காக அத்தனையும் கொண்டு வருவார்கள். இந்த 4 குஷ்டரோகிகள் ஒரு கூடாரத்துக்கு வந்தால் ஒருத்தரையும் காணாமல் குடித்தார்கள், சாப்பிட்டார்கள். அடுத்த கூடாரத்துக்கு போனார்கள், குடித்தார்கள், சாப்பிட்டார்கள். ஐயோ, இன்று நற்செய்தி அறிவிக்கும் நாள் அல்லவா, நாம் இப்படியே இருந்தால் குற்றம் நம்மேல் சுமராதா என்று ஓடி போய் தேசத்திற்கே சொன்னார்கள். தேசமே ரட்சிக்கப்பட்டது, தேசமே தரித்திரம் நீர்ந்தது. கவனித்தீர்களா? அந்த 4 குஷ்டரோகிகள் தேசத்திற்கு ஆசீர்வாதமாக இருந்தார்கள். அப்படி என்றால் நானும் நீங்களும் இருக்க வேண்டாமா? மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டாமா? ஜெபத்தினால் தாங்க வேண்டும், பொருளாதாரத்தினால் தாங்க வேண்டும், நல்ல ஆலோசனை கொடுத்து தாங்க வேண்டும், நல்ல மனசோடு தாங்க வேண்டும். இதுதான், அப்பொழுதுதான் உங்கள் இருதயம் வாழும். ஆவிக்குரிய மண்டலம் என்பது ஒன்று உண்டு என்பது உண்மை. அதை காணாத மண்டலத்தோடு காண்கிற இந்த மண்டலத்தை இணையுங்கள், சகலத்தையும் பெற்றுக்கொள்வீர்கள். பிறருக்கு ஆசீர்வாதமாக வாழ்க்கையாக இருப்பீர்கள். ஜெபிக்கலாம். தகப்பனை விசுவாசத்தோடு துதி செய்தல், ஸ்தோத்திரம் செய்தல், ஜெபித்தல், ஆராதித்தல், தேவனுக்கு வார்த்தையில் எடுத்து பேசுதல், அறிக்கை செய்தல், பரிந்து பேசுதல், தேசத்திற்காக சபைக்காக ஜெபித்தல், இன்னும் ஆவிக்குரிய செயல்பாடுகளை இந்த காணக்கூடா உம்முடைய மண்டலத்திலிருந்து காணக்கூடிய இந்த மண்டலத்து தொடர்பு நிலையிலே இருந்து சகலத்தையும் பெற்று கொடுத்து நாங்களும் வாழ்ந்து பிறரையும் வாழ வைப்போம். அதுதான் இருதயம் வாழ்வது என்று கற்றுக் கொடுத்தமைக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா. இன்றைய சிந்தனைக்கு பெற்றுக்கொள்வீர்கள், வாழ வைப்பீர்கள். ஹல்லேலூயா.